பாப்போமா? போலாமா? வணக்கம், இது உங்கள் அறிவிற்கு முகம் தென் திசை கருத்தியல் பள்ளி. நீதி கேட்டு போராடியவர்களை காவல்துறையினர் தடியை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். பெண்கள் என்றும் பாராம அவர்களை வந்து கொடூரமான முறையில் தாக்கியிருக்கிறாங்க. எங்கன்னா புதுச்சேரியில. என்ன நீதி கேட்டாங்கன்னா, ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்ச அந்த முயற்சியில வந்து கொன்னுடுறாங்க. அதுக்கு வந்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, புதுச்சேரி முழுக்க கஞ்சா வந்து பெருகி போயிடுச்சு. இந்த கஞ்சாவை விற்க அனுமதிப்பதே இந்த காவல்துறையினர் தான். அவங்க கிட்ட வந்து லஞ்சமா வாங்கின இவங்க வந்து லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்டு கஞ்சா விற்க அனுமதிக்கிறாங்க. இது புதுச்சேரி முழுமைக்கும் நடைபெறுது. புதுச்சேரியில் ஹோல்சேல் டீலர் யாரு, ரீட்டைல் டீலர் யாரு, எல்லாமே காவல்துறைக்கு தெரியும். ஆனால் காவல்துறை வந்து தனக்கு கிடைக்கிற அந்த 5-10 பிச்சை காசுக்காக இவ்வளவு பெரிய, அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகங்களில் சொல்லப்படுகிற இந்த தகவலின்படி என்னன்னா, 90% குற்றங்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது. அப்போ போதைப் பொருட்களை வந்து சமூகத்திலிருந்து தடை செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குது. ஆனால் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கொடுக்குற 100-200 காசுக்காக இந்த சமூகத்தை பற்றிய ஒரு அக்கறை இல்லாமல் இந்த காவல்துறை அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு பொதுமக்கள் புதுச்சேரியில் வைக்கிறாங்க. அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த கருவடிக்குப்பம் சிவாஜி சிலை அருகே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அவர்கள் மீது நம்ம என்ன சொல்றோம்னா, பப்ளிக் வந்து ரியாக்ட் பண்ணணும். ஒரு ஒரு பொது விஷயம் நடக்குது அப்படின்னு ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு தவறு நடக்குது, சிறுமிகளுக்கு எதிராக பெண்களுக்கு எதிராகவோ இது மாதிரி குற்றம் நடக்கும்போது பொதுமக்கள் வந்து அமைதியாக வேடிக்கை பார்க்கக்கூடாது. பொதுமக்கள் ரியாக்ட் பண்ணணும். அதை அவங்க சரியாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து உண்மையிலேயே நேர்மை உள்ளவர்களாக இருந்தால் என்ன பண்ணிருக்கலாம், பப்ளிக் ரியாக்ட் பண்ணுறதை நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்கலாம். இல்லை அவங்க கொஞ்ச நேரம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண தப்பு கிடையாது அப்படின்னு. இவங்க என்ன சொல்லி தடியடி நடத்துறாங்க, பக்கத்தில் இருந்த கார் கண்ணாடியை உடச்சிட்டாங்க, ஆகவே நாங்கள் வந்து தடியடி நடத்துகிறோன்னு அந்த போராட்டத்தில் கலந்து நிறைய பேர் வாலண்டியர்ஸ், அந்த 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 வழியாக போனவங்க வந்தவங்க எல்லாம் கலந்துருக்காங்க. அதில் ஒரு 3 பேரை வந்து அடித்து காவல் நிலையத்துக்கு இழுத்துன்னு போயிடுறாங்க. இப்போ மறுபடியும் அங்கே வந்து அந்த அவங்கள திருப்பி வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி போராட்டம் வந்து நடைபெற்றது. நம்ம என்ன கேட்குறோம் அந்த அரசாங்கத்தை, மாநில அரசாங்கத்தை, உங்களால் நீங்கள் ஒரு மாநிலத்தை நிர்வகிக்கிறீங்க. அதாவது பொதுவாகவே பாஜக ஆள்ற மாநிலம்னாலே அங்கே பாலியல் குற்றங்கள் நடைபெறுவது வந்து இயல்பா, அது வந்து வழக்கமாக மாறிடுச்சு. பாரதிய ஜனதா கட்சி ஆளுது அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து பாலியல் பலாத்காரங்கள் நடக்கும் அப்படின்றது இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் இயல்பாக மாறிவிட்டது. இதே வடநாட்டில் நடந்திருந்த சம்பவம் இன்னைக்கு பாரதிய ஜனதா இங்க புதுச்சேரியில் உள்ள விட்டதுனால, பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கிறதுனால புதுச்சேரியில் பரவுது. ஏன்னா அவர்களுக்கு மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் கிடையாது. நம்ம ஏன் பாரதிய ஜனதா மேல குற்றம் சொன்னா, பாரதிய ஜனதா கட்சி மக்களை பற்றி அக்கறை செலுத்துவது கிடையாது. நீ வந்து மக்களுக்கு தேவையானது எது, இன்னைக்கு குற்றங்கள் நடக்குதா, அதை எப்படி நம்ம தடுக்கணும், காவல்துறையை நம்ம வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், குற்றவாளிகளை சீர்திருத்துவதற்கு நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் ஏற்படுத்த போகிறோம், குற்றங்கள் நடைபெறாமல் இருப்ப தடுக்க. ஏன்னா குற்றம் வந்து தனியாக நடக்காது, அதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு மிக முக்கியமான காரணம் தான் இந்த போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மாநில அரசுக்கு ஏன் தயக்கம்?
நீங்கள் புதுச்சேரியில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதுன்னா ஏன் மாநில அரசு வந்து அலறுது? நீங்கள் ஏன் அதை கட்டுப்படுத்த மறுக்கிறீங்க? இந்த காவல்துறைக்கு என்ன தயக்கம்? ஏன் அதை விற்கிறவங்களை நீங்கள் வந்து தடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காவல்துறை மக்கள் நலனில் சட்டம் ஒழுங்கில் அக்கறை இல்லாத காவல்துறையாக இருக்கிறது. இந்த புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த பாரதிய ஜனதா ஆட்சி என்பது மக்கள் நலனிலும் சட்டம் ஒழுங்கு குறித்தோ அக்கறை இல்லாத அரசாக இருக்குது. அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேசுவான். இங்கே ஏதாவது மசூதி இருந்ததுன்னா அந்த மசூதியை பற்றி பேசுவான், அதன் மூலமாக மதத்தை பற்றி பேசுவான். மதமும் மசூதி கோயில் இவையெல்லாம் மக்களை வந்து காப்பாற்ற போதா? ஊரில் இவ்வளோ சாமி இருந்து அந்த சிறுமி வந்து காப்பாத்துச்சா? நாங்கள் கடவுளுக்காக போராடுறோம், கடவுளுக்காக போராடுறோம்னுவான். கடவுள் என்னடா கையேறு நிலையில் இருக்கிறாரு, நீங்கள் போராடி தான் கடவுளை தூக்கி நிறுத்த போறீங்களா? வாழ்கிற மக்களை பற்றி, இந்த மண்ணில் வாழ்கிற மக்களை பற்றி அக்கறை இல்லாத ஒரு கட்சியாக தான் அந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதனால தான் அவர்கள் ஆள்கிற மாநிலங்களில் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து பெருகுது. அதுவும் விளிம்பு நிலை மக்கள். இப்போ இந்த சிறுமி, பாதிக்கப்பட்ட சிறுமி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே விளிம்பு நிலை மக்கள் வாழக்கூடிய பகுதி. அவருடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் இவை குறித்தெல்லாம் எந்த விதமான சிந்தனையும் இல்லாத ஒரு அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இந்த போராட்டத்தை எப்படி அடக்கலாம், மக்கள் வந்து புதுச்சேரி முழுக்க போராடுறாங்க, அப்போ அந்த குடும்பத்துக்கு கூப்பிட்டு 25 லட்சம், அதாவது நேரில் சென்று அவர் பார்க்கல, அங்கே ஆளக்கூடிய முதலமைச்சரை நினைச்சா ரொம்ப வியப்பா இருக்குது. அவர் நேரில் சென்று பார்க்கல, அவங்க குடும்பத்தை அழைச்சி. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க அரசியல் நாகரிகமும் முதிர்ச்சியும் கொண்டவர்கள், அந்த அளவுக்கு பண்பாளர்கள். இவர்களுக்கும் வாக்களிக்கிற மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவன் அவன் செருப்பு எடுத்து தலையில அடிச்சுக்கணும். இவனுக்கும் நம்ம ஓட்டு போட்டோமே என்ன, அவன் செருப்பு எடுத்து தலையில அடிச்சுக்கணும். ஏன்னா இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை. இப்போ அந்த களத்தில் இப்போ பேசுறவங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது வந்து முதல் முறையாக நடக்குது. அப்படி கிடையாது. புதுச்சேரியில் இதுக்கு முன்னாடி நிறைய வழக்குகள் நடந்திருக்குது. இன்னைக்கு அந்த ஆளுகிற கட்சியில ஒருத்தர் இருக்கிறார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் அரசினுடைய முக்கிய பதவியில வேற இருக்கிறாரு. அவர் வந்து அவர் பள்ளியில் பயின்ற மாணவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சதா, 13 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சதா அவர் மீது வழக்கு. இதை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து உயர் நீதிமன்றம் வரை சென்று அவர் மீது வழக்கு தொடுத்து அந்த மாதிரி நிறைய பிரச்சனை காம்பன்சேஷன்லாம் கொடுத்து அதை ஆய கட்டினாங்க. அவர் அடுத்து வந்து தேர்தலில் நின்னாரு, அவருக்கு அந்த தொகுதி மக்கள் வந்து வாக்களிச்சாங்க. இப்ப அந்த மக்களை எதை கொண்டு அடிக்கிறது? இதெல்லாம் கேள்வி. மக்களும் திருந்த வேண்டிய தேவை இருக்குது. நம்ம முன்னாடி நிற்கிறவன் யாரு? நீ வந்து சட்டமன்ற உறுப்பினர், நீங்க எல்லாம் என்ன உங்களுடைய ரெக்கார்டு என்ன, பாஸ்ட் ரெக்கார்டு என்ன, நீங்க என்ன மக்களுக்காக போராடியவர்களா, நீங்க எதன் அடிப்படையில் தேர்தல் களத்துக்கு வரீங்க, அதெல்லாம் மக்கள் பார்க்கறது கிடையாது. கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், பாலியல் பலாத்காரம் செஞ்சு இவன்லாம் எவன் வந்து நின்னாலும் ஓட்டு போடுறது. அது பல காரணங்கள், சாதி பார்த்து ஓட்டு போடுறது, பணம் பார்த்து ஓட்டு போடுறது, இப்படியான சூழ்நிலைகளும் புதுச்சேரியில் இருக்குது. அப்போ இவங்களோட அரசியலே அப்படிதான் இருக்குது. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் இப்படி தான் பாலியல் பலாத்காரம் செஞ்சார். இல்லை இது மாதிரி நிறைய வழக்குகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நிறைய குற்ற வழக்குகள். ஒரு குற்ற வழக்கு வந்து இன்னும் 9 வயது சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு அந்த சிறுமியினுடைய பிறப்புறுப்பு கிழிஞ்சு போனதுனால தையல் போடுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ அங்கே காவல்துறை அதிகாரி ஒரு பிசி என்ன சொல்றாரு, டாக்டர் கிட்ட மாட்டு வண்டியில உட்காந்து அந்த சிறுமி விளையாடினதுனால அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா அந்த டாக்டர் வந்து இதை கண்டிக்கிறாரு. ஓ, செமல்லாம் வெளியே வருதியா அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கண்டிச்சு இது ரேப்பியா அப்படின்னு சொல்லி அவர் தையல் போட்டு அவன் மேலே போக்சோ வழக்கில் கைது செஞ்சு இப்போ அவனுக்கு வந்து இப்போ ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாமே வந்து சாட்சி சொன்னாங்க அவனுக்கு எதிராக. அந்த சிறுமியும் சாட்சி சொன்னதுனால ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. இதே மாதிரி ஒரு பேராசிரியர் ஒருத்தர் ஒரு 8 வயசுலேருந்து ஒரு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு. அந்த சிறுமி வந்து பருவத்துக்கு வந்தோன்னா 12 வயசுல பருவத்துக்கு வந்த பிறகு பல முறை அதை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறார். இது குறித்து காவல்துறைக்கு வந்து பள்ளியிலிருந்து புகார் சென்று அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் 2015. ஆனால் அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகிறார். அந்த அளவுக்கு காவல்துறை எஃபிஷியண்ட்டாக செயல்பட்டுக்குது. இந்த காவல்துறை ஆதாரங்கள் எல்லாத்தையும் திரட்டின காவல்துறை வந்து அவர் விடுதலை ஆகட்டும்னு சொல்லி அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக செயல்பட்டார். அப்போ இந்த மாதிரி காவல்துறை வந்து நீங்கள் எப்படி மக்களை பாதுகாக்க போறீங்க? உங்கள் கையில் சட்டம் இருக்குது, சட்டத்தின் மூலம் நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்கிறீங்க, சார்ஜ் ஷீட் போடுறீங்க, அந்த வழக்கை திறம்பட நடத்த முடியல, குற்றவாளிகள் வெளியே வர. அதனால தான் குற்றங்கள் பெருகுது. ஏன்னா இந்த அரசுக்கு மக்களின் மீது அக்கறை இருந்தால் அந்த அரசு இந்த வழக்குகள்லாம் பார்க்கும். அப்படியான அரசுகள் கிடையாது இந்த அரசு. அதனால தான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு நச்சு விதை. அது மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு கட்சி. அதன் ஆட்சி எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க தான். அவர்கள் மக்களுக்கு தொடர்பு இல்லாத, மக்களுக்கு எந்த விதத்திலும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத மதம், சாதி, சாமி இதை தான் தூக்கி ஆடி நிற்பாங்களே தவிர்த்து மக்களுக்கு பயன்படக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக அவர்கள் பேச மாட்டாங்க. மக்களுடைய வேலைவாய்ப்பு பற்றி பேச மாட்டாங்க. மக்களுடைய வறுமை நிலை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் குறித்து பேச மாட்டாங்க. கல்வி குறித்து பேச மாட்டாங்க. எதை குறித்து அவர்கள் பேச மாட்டாங்க. மக்களுக்கு பயன்படக்கூடிய எதை பற்றியும் அவர்கள் பேச மாட்டாங்க. மக்களுக்கு துளியும் பயனில்லாத, மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டிய விஷயங்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு சாமி, மதம், கோயில் கட்டும். கோயில் கட்டினதுனால இந்த நாட்டில் பாலியல் பலாத்காரம் குறைஞ்சி போச்சா? கோயில் கட்டினதுனால குற்றங்கள் குறைஞ்சி போச்சா? எத்தனையோ சாமி இது, எல்லா சாமி வந்து தடுத்துடுச்சா? அவர் அப்போ மக்களுக்கும் அறிவு இல்லாமல் அவர்களுடைய பேச்சுக்களுக்கு, அதாவது சாணியை வாரி அவர்கள் மூஞ்சில் அடிக்கணும். அவர்கள் பேசல, மக்களுக்கு பயனுள்ளதை பேசுங்க, மக்களுக்கு பயனில்லாத எதுக்கு பேசுறீங்க பொது வெளியில? இந்த சமூகத்தை வந்து தவறான, அதாவது மிஸ்கைடு பண்றது, இதெல்லாம் அது போன்ற செயல்களை அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து தமிழ் சமூகம் பார்க்கணும். வர நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது இல்லையா? இப்போ புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி நிற்க போகுது இல்லையா? அப்போ அவர்கள் பார்த்து கேட்கணும், நீங்கள் ஆண்ட லட்சணம் இதுதான், 2 வருஷமா நீங்க ஆட்சி செய்றீங்க, பணத்தின் மூலமாக ஆட்சியை பிடிச்சிங்க, பல கட்சியிலேருந்து நீ அந்த மக்கள் அங்கே போராடும் போது சொல்றது என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு கட்சிக்கு ஓடுறவனாலாம் நீங்க வந்து ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க பொதுமக்கள். அவங்களே சண்டை போடுறாங்க, வருஷத்துக்கு ஒரு கட்சிக்கு ஓடுறவனா. ஏன்னா ஓடுகாலிகளை வச்சு தான் அந்த பாரதிய ஜனதா கட்சிங்க ஆட்சி பண்ணுது. அவர் அத்தனை பேரும் காங்கிரஸ்ல இருந்தவங்க மிரட்டி அச்சுறுத்தி இழுத்துன்னு வந்துட்டாங்க. அப்போ அப்படியான நபர்களை வந்து இப்போ வரக்கூடிய தேர்தல்லையா மக்கள் வந்து எதிர்கொள்ளணும். தமிழக மக்களும் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சி, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, புதுச்சேரி சின்ன மாநிலம், அங்கே ஆட்சியில் வந்தோடனே எவ்வளோ கொடுமைகள் நடக்குதுன்றதை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பேசுகிறேன். இந்த குற்றவாளிகளை பொறுத்தவரையிலையும் இது வந்து அந்த அவனும் ஒரு சிறுவனாக இருக்கிறதுனால சட்ட ரீதியாக எந்த விதமான தண்டனைகளும் இதில் பெருசாக வந்து இது வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் தான் நீடிக்குது. முதல்வர் அவர்கள் வந்து நாம் அரசாங்கத்தை வந்து கேட்டுக்கிறோம், அரசாங்கம் வந்து இதன் மீதெல்லாம் தனி கவனம் செலுத்தணும். தனி கவனம் செலுத்தி குற்றங்கள் குறைப்பதற்கு ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தை அப்படி சொல்ல, ஒரு சம்பவம் நடக்குது.
கிரிக்கெட் விளையாடுறானுங்க ஸ்கூல் பசங்க, பக்கத்தில் மது அருந்துறானுங்க. அவர்களை போய் நாங்கள் விளையாட போகிறோம் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ கத்தி எடுத்துன்னு வரானுங்க அந்த சின்ன பசங்களை வெட்டுறதுக்கு. இப்போ அங்கேருந்த பொதுமக்கள்லாம் அந்த கத்தியெல்லாம் பிடுங்கி வச்சுன்னு காவல்துறைக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. இதே புதுச்சேரி பகுதி அருகில் வில்லியனூர் பகுதியில் காவல்துறை வந்து அந்த பசங்களை வந்து கண்டிக்கல, ஒன்றும் பண்ணல. கத்தி எடுத்துன்னு வந்தோம்ல அவங்கள தனியாக இட்டுன்னு போயிட்டு பொதுமக்கள் பிடுங்கி வச்சு இந்த கத்தியும் வாங்கி போய் அவனுங்கிட்டே கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட காவல்துறையாக அந்த காவல்துறை இருப்பது என்பது வேடிக்கையானது. காவல்துறைக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. நம்ம காவல்துறை வந்து விமர்சனம் பண்ணாலும் காவல்துறை இருப்பது என்பது சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பானதாகவும் இருக்குது. அதே சமயத்தில் சில பேர் தகுதி இல்லாத நபர்கள் அந்த காவல்துறையில் இருந்து கொண்டு இது போன்ற குற்றவாளிகளை வந்து உருவாக்குகிற வேலையில வந்து அவர்களுடைய திறமையின்மையின் காரணமாக தான் குற்றவாளிகள் உருவாயிடுறாங்க. காவல்துறையில் பணிபுரியக்கூடியவர்களை, அதாவது நுட்பத்தோடு மதிநுட்பத்தோடு அவர்கள் ஒரு பிரச்சனையை கையாள முடியாத சூழல் அவர்களுக்கு இருக்குது. மதிநுட்பத்தோடு கையாள முடியல பிரச்சனைகளை. இரண்டாவதாக அவர்களுடைய திறமையின்மை, அடுத்தது சுயநலம், லஞ்சம், பணம், இவையின் மூலமாக தான் குற்றங்கள் பெருகுது. குற்றவாளிகளும் சமூகத்தில் பெருகுறாங்களே தவிர்த்து வந்து குற்றவாளிகள் தானே உருவாவது கிடையாது. காவல்துறை நினைத்தால் சரியான முறையில் அந்த குற்றங்களை அந்த சூழல்களை அணுகினால் குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. உங்கள் அறிவிற்கும் தென்திசை கருத்தியல் பள்ளி.